ராமபக்தன் ஹனுமனின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமான ஹனுமன் ஜெயந்தியை இந்த வருடம் முப்பது பன்னிரெண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி வழிபாடு செய்து கொண்டாடுவதென்று பார்க்கலாம் இப்பதிவில். ராமனுக்கு உற்ற துணையாக இருந்த ஹனுமன் அவர் பிறந்த தினத்தை தான் ஹனுமன் ஜெயந்தி என்று சொல்வார்கள். அதாவது அனுமன் ஜெயந்தி எப்போ வரும்னா, மார்கழி மாசத்தில் வரக்கூடிய அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரும் தினத்தில் நாம் கொண்டாடப்படுவதுதான் ஹனுமன் ஜெயந்தி. அமாவாசை வந்து காலையில அதிகாலை முப்பதாம் தேதி முப்பது பன்னிரெண்டு இருபத்தி நாலாம் ஆண்டு அமாவாசை அதிகாலையில வந்து நாலு மணிக்கிலிருந்து துவங்கிடுதுங்க. நாலு மணிக்கே வந்து அமாவாசை ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் மறுநாள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி நாலு அதிகாலையில ஐந்து மணியோட முடிவடையுதுங்க. அந்த நேரத்துல தான் இப்போ வந்து மூல நட்சத்திரம் வருது. மூல நட்சத்திரம் எப்போ வருதுன்னா, மூல நட்சத்திரம் முப்பது பன்னிரெண்டு இருபத்தி நாலாம் ஆண்டு அதிகாலை பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிருதுங்க. பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு மணில இருந்து மறுநாள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு அதிகாலை ஒரு மணி வரைக்கும் இருக்குதுங்க. இது மூல நட்சத்திரம். அப்ப முழுமையா எதுல இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு முழுமையா அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு தான் அனுமன் ஜெயந்தியை விசேஷமா கொண்டாடுறாங்க. ஹனுமன் ஜெயந்தியை நாம் வந்து நல்லபடியா கொண்டாடணும்னு வச்சுக்கோங்க, நமக்கான அனைத்து செல்வங்களும் வளங்களும் நம்மளை தேடி வருங்க. ஹனுமன் வந்து ராமனுக்கு தூதனாக சென்றான். அதாவது அவருக்கே ராமருக்கே தூதவனாக சென்ற ஒருவரை நாம் அவருடைய பாதத்தில் சரணடையும் போது நாம வந்து ராமருடைய பாதத்தில் சரணடைந்ததுக்கு சமம்ங்க. ஏன்னா ராமரை நேரடியா நம்ம வழிபடுவதை விட ராம பக்தனான ஹனுமனை நாம் வழிபட்டு விட்டு நாம வந்து அவருக்கு பாதத்துல எல்லாம் சொன்னா போதுங்க, ராமர் அதை புரிந்து கொண்டு நமக்கு எல்லா வித செல்வங்களையும் கொடுப்பாங்க. அதாவது குழந்தை பேறு இல்லாதவர்கள், திருமண தடை, அப்புறம் கடன், வீட்டுல நிம்மதி இல்லாம இருக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம இருக்கிறது, அத்தனை பேருக்குமே நீங்க வந்து ஒண்ணு இல்லைன்னா, அதாவது முப்பது பன்னெண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு வரக்கூடிய இந்த மாதத்தில், மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தினத்துல ஹனுமன் ஜெயந்தி எல்லா ஹனுமன் கோவில்லையும் ரொம்ப விசேஷமா செய்வாங்க. அந்த கோவிலுக்கு நாம போயிட்டு நம்மளால முடிஞ்சதை செஞ்சாலே போதுங்க, நமக்கு அத்தனை நன்மைகளும் நம்மளை தேடி வரும். சிறப்பு விசேஷம்னு பார்த்தீங்கன்னாக்கா கோவில்ல வந்து வெண்ணெய் சாத்துவாங்க. அதாவது ஹனுமனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வெண்ணெய் வெண்ணெய் ரொம்ப விசேஷங்க. ஹனுமன் கோவில்ல எப்பயுமே வெண்ணெய் வந்து அவர் வாயில வச்சுட்டு வருவாங்க. அதை மாதிரி உங்களால முடிஞ்சா அதை நீங்க கிடைச்சா அதை மாதிரி இருக்குது அப்படி ஏதாவது ஒரு கோயில்ல இருக்குதுன்னா நீங்க எப்பயுமே செய்யலாம். அதுவும் அவரோட பிறந்த நாள்ல இதை செய்யும் பொழுது இன்னும் ரொம்ப விசேஷங்க.
கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய ஒருவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் தாங்க. ஏன்னா ராமரையும் சீதையும் சேர்த்து வச்சவரே அவர் தானே. அப்ப நமக்கும் அதே மாதிரி தாங்க. அவர் பாதத்துல நம்ம சரண் அடைஞ்சிட்டா போதும், வேற ஒண்ணு வேணாம். எனக்கு இது மாதிரி பிரச்சனையா இருக்கு, கணவன் கிட்ட மனைவியோ மனைவி கிட்ட பிரச்சனையோ இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு போயிட்டு ஹனுமன் கிட்ட நம்ம போயிட்டு வேண்டுதல் வச்சுட்டு வந்துட்டாலே போதுங்க, நமக்கான பிரச்சனைகள் அத்தனையும் தீந்துடும். குடும்ப ஒற்றுமை நிச்சயமா ஏற்படுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் கண்டிப்பா ஹனுமன் ஜெயந்தியை வழிபாடு செய்து வெற்றிலை மாலை போட்டுட்டு வாங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. அதே மாதிரி ராமாயணத்தையோ இல்லை வந்து சுந்தரகாண்டத்தையோ சில வரிகள் படித்தா கூட போதுங்க, நமக்கு அதுக்கான பலன் அன்னைக்கு நமக்கு முழுசா கிடைக்கும். ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு கோயில்ல நின்றுக்கிட்டு சுந்தரகாண்டம் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் படிச்சு பாருங்க. உங்களால எவ்வளவு முடியுதோ அதை படிங்க, அதை மட்டும் செஞ்சாலே போதும். அப்படி என்னால எதுவுமே படிக்க முடியலன்னா ராமஜெயம் ராமஜெயம் சொன்னாலே போதுங்க. இல்ல ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் அப்படி சொன்னாலே போதுங்க. நமக்கு வந்து அத்தனை ஸ்லோகங்களும் இருக்கக்கூடிய அத்தனை ஒரே வார்த்தை தாங்க. ராம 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 ராமன்னு சொன்னா கூட போதுங்க, நமக்கு எல்லா பலனும் கிடைச்சிருங்க. எல்லா வித சந்தோஷங்களும் நம்மளை தேடி வந்துடும். திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை அது இன்னும் ரொம்ப விசேஷம் தாங்க. அதுலேயும் வரக்கூடிய ஹனுமன் ஜெயந்தி அது இன்னும் ரொம்ப விசேஷம். நமக்கு தேவையான அத்தனையும் இந்த வருஷம் நமக்கு போகக்குள்ள கொடுத்துட்டு போறதா தான் நான் நினைக்கிறேன் இன்ன வரைக்கும். அதனால இந்த ஹனுமன் ஜெயந்தியை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே ஹனுமன் கோவிலுக்கு போங்க, ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அங்கே வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்க சொன்னால் வாங்கி கொடுங்க. வெற்றிலை மாலை போடலாம். வெற்றிலையில ராமராமன்ட்டு எழுதி கூட அதுல ஒரு பாக்கு வச்சு மடிச்சு போடுங்க. நூத்தி எட்டு போடலாம், ஆயிரத்தி எட்டு போடலாம். உங்க சௌகரியம் எப்படியோ, உங்களுக்கு எப்படி நேரம் இருக்கிறது, உங்களுக்கு எப்படி பொருளாதாரம் இருக்குதுன்னு பார்த்துட்டு மனதார வேண்டிக்கிட்டு வெத்தலை மாலை போடலாம். அதே மாதிரி துளசி மாலை போடலாம். துளசி மாலை ரொம்ப விசேஷங்க. துளசி கூட நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்க. இதை கூட சேர்த்து வச்சு கட்டி போடுங்க. அதாவது பெருமாளும் லக்ஷ்மியா இருக்கிறவங்க யாருன்னா சந்தன முல்லையில இருக்கிறவங்க. அவங்க ரெண்டு பேரையும் நீங்க சேர்த்து கட்டி போடும் பொழுது இன்னும் சந்தோஷப்படுவாருங்க ஆஞ்சநேயர். அவரோட மனசு குளிர குளிர நம்மளோட வாழ்க்கை சந்தோஷமாயிடுங்க. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாழலாம். அதே மாதிரி அங்க உட்கார்ந்து நீங்க கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணும் பொழுது ராம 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 ராமன்னு சொல்லிட்டு வரலாம். இல்லை ராமஜெயம் ராமஜெயம் உங்களால எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறையும் ஜபிச்சுட்டு வாங்க. உங்களுக்கான பலன்களே வேறங்க. நீங்க அந்த மட்டும் போய் செஞ்சுட்டு வாங்க. மன அமைதிக்கு உத்தரவாதம் நான் தரேங்க. உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க. அதே மாதிரி பிரசாதமா அங்க எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து உங்களால முடிஞ்ச இனிப்பு வகைகளை கொடுங்க. இனிப்பை நீங்க ரெண்டு பேருக்குன்னா கொடுங்க, பத்து பேருக்கு உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களோட தோஷங்களா இருக்கட்டும், கவலைகளா இருக்கட்டும், எல்லாமே குறைஞ்சிருங்க. இனிப்பு வகைகள் தான் அனுமனுக்கு பிடிக்கும். இல்லையா வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம்.
தேங்காயால் செய்யப்பட்ட ஸ்வீட், அதாவது இனிப்பு வகைகள் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அது பிரசாதமாக அங்கே விநியோகம் பண்ணுங்க. அதே மாதிரி சக்கரை பொங்கல் வச்சு கொடுக்கலாம், கேசரி பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது ஹனுமனோட மனசானது குளிர்ந்து நமக்கு தேவையான அத்தனையும் நம்மளை தேடி வந்துருங்க. அவரே நமக்கு நமக்கு வந்து ஆசைப்பட்டு இந்த இவங்களுக்கு நம்ம செய்யணுன்ற இடத்துக்கு நாம் அவரை கொண்டுட்டு வரணும்னா நாம் அவங்களுக்கு உண்மையான பக்தராக நாம் மாறணுங்க. நாம் அவங்க பாதத்தில் போய் சரணடைஞ்சிட்டா போதுங்க, எல்லாவித துன்பங்களும் சகல நோய்களும், படிப்பு இல்லாதவங்களுக்கு படிப்பு வந்துடும், நோயே இருக்கிறவங்களுக்கு நோய் சுத்தமாக போயிடுங்க. கடன் இருக்கிறவங்க, மன உளைச்சல்ல இருக்கிறவங்க, கவலையில் இருக்கிறவங்க அத்தனையுமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒருவர் யாருன்னா ஹனுமன் தாங்க. அதே மாதிரி ஒரு சில ஸ்லோகங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்த்து நீங்க சொல்லலாம். அப்படியும் இல்லையா, அஞ்சிலே ஒன்று பெற்றான்னு சொல்லிட்டு ஒரு பாடல் நாலே நாலு வரி தமிழில் இருக்குங்க. அது கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க, அதை எடுத்து வச்சு படிங்க, உங்களுக்கு அத்தனையும் நன்மையாகவே நடக்குங்க. இந்த அனுமனோட பிறந்த நாளை நாம் இன்பமாக கொண்டாடி நம்ம வாழ்க்கையிலேயும் சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கணும்ன்ட்டு இந்த பதிவில் நான் கேட்டுக்கிறேங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வளங்களையும் நமக்கும் தரணும்னு சொல்லிட்டு ஆண்டவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அனைத்து அருளையும் தருவான் என்று நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.